ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, டோருக்கான ஃப்ரேமோட சைஸு, இது என்ன மரம், ஜன்னலுக்கான ஃப்ரேம் என்ன சைஸு, அதோட என்ன மரம், அதோட தட்டி என்ன மரம், அது ஓப்பன் டைப்பாக ஃபிக்ஸட் டைப்பான்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம மரத்தோட ஜன்னல், கதவு இது எல்லாமே ஆயிரம் ஆயிரம் கதை சொல்லுங்கள். நம்ம ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து பண்ணிகிட்ருக்கிறதுனால கண்டிப்பாக இதெல்லாம் ஒரு ஞாபகமாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தோமா நீங்கள் கட்ட போகிற வீட்டுக்கு இது உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ நம்மளோட வீட்டு கதவு நிலவும் நூறாயிரம் கதை சொல்லும். உண்மைதானுங்களா? கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா அத்தனை கடையில் நம்ம ஏறி இறங்கி தான் நம்ம பார்த்து செய்ய போகிறோம். விலை எங்கே கம்மியாக இருக்குது, குவாலிட்டி எங்கே நல்லா இருக்குது, அதெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். செஞ்சுருக்கிறோம், செய்யவும் போகிறோங்க. இதுதான் ரியல் ஃபேக்ட்டு. ஸோ நானும் அப்படி தான் ஒரு 6-7 கடையில் ஏறி இறங்கி தான் நம்ம பார்த்தேங்க. ஸோ அதனால் இந்த வீடியோ நான் உங்களுக்கு போட்டிருக்கேன், உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன் புதுசாக வீடு கட்டுறவங்களுக்கு. இது வந்து நாட்டு தேக்கு, இது வந்து நாட்டு தேக்குங்க. ஃபாரின்லேருந்து இம்போர்ட்டட் இதுவும் கிடையாது, நம்ம ஊர் நாட்டு தேக்கு தான் இந்த மரம். 6 இன்ச்சி லென்த்துங்க, 4 இன்ச்சி வித்துங்க. இதில் பார்த்தோமா ஃப்ரேம் சைஸ் வந்து 5க்கு 5க்கு 7ங்க. டோட்டலாக 5க்கு 7ங்க. இது வந்து 2 அடி ஃபிக்ஸட் பண்ணியிருக்காங்க. எதுக்குன்னா மேலே வந்து 5 அடிக்கு வந்து கிளாஸ் வரும், கீழே 2 அடிக்கு ஒரு கிளாஸ் வருங்க. ஸோ இதுதான் நம்மளோட டோர் ஃப்ரேமுங்க. இப்படி தான் இருக்குது டோர் ஃப்ரேம் வந்து இப்படி தான் இருக்குது. 5க்கு 5க்கு 7ங்க. இது 5 அடி வித்துங்க, 7 அடி ஹைட்டுங்க. ஓகே, இதோட விலை என்ன பார்த்தா 22,000 ரூபாங்க. இன்னும் கதவு வந்து 20,000 ரூபாங்க. கதவு வரும், இன்னும் ரெடி பண்ணல, கதவு வருங்க. அடுத்தது பார்த்தோமா ஜன்னல். ஜன்னல் வந்து மகாக்கனிங்க, மரம் மகாக்கனி 5க்கு 4 சைஸுங்க. 5 அடி லென்த்துங்க, 5 இன்ச்சுங்க, சாரி 5 இன்ச்சி லென்த்துங்க, 4 இன்ச்சி வித்துங்க. இதில் இன்னொன்று பார்த்தோமா இங்கே லேடர் டைப்பில் தான் நம்ம கம்பி கொடுத்துருக்குறோம். இந்த கம்பிலாம் இருக்கு இல்லைங்களா, லேடர் டைப்பில் தான் கொடுத்துருக்கேங்க. இது பெரிய ஜன்னலாக வச்சுக்கிட்டேங்க. முன்னாடி வந்து நம்ம பெரிய ஜன்னலாக வச்சுக்கிட்டோம், காற்று வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து சென்டர் தட்டியோ கீழே ஃபிக்ஸட் கிளாஸ் போடுறதோ அதெல்லாம் எதுவும் இல்லைங்க. ஃபுல்லாகவே நமக்கு அந்த 6 அடிக்குமே நமக்கு 3 லீஃப் வந்து திறக்கிற மாதிரி தான் ஜன்னல்லைங்க. தட்டி வந்து தேக்கில் போட்டுக்கலாங்க. நான் கேட்டேன், இது மாதிரி நான் ஒரு 6 கடையிலையும் வந்து கீழே வந்து ஃபிக்ஸட் தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம தச்சர் வந்து அவர் இந்த செட்டிநாடு, மாயாவரம், சீர்காழிலாம் பண்ணி அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அதிகங்க. அவங்களோட ஃபேமிலியே வந்து தச்சர் ஃபேமிலி, மர வியாபாரம். அவர் என்ன சொன்னார்னா, இல்லை தம்பி நம்ம பண்ணிக்கலாம், அதனோட கணத்தை மட்டும் ஜாஸ்தி பண்ணிக்கலாம், நான் வளையாத மாதிரி பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னேன் அப்படிங்க. அதாவது செக்கட் கூட போட்டுக்கலாம் அப்படின்ட்டு இருக்காரு. அதெல்லாம் மரத்தை வந்து என்னோடய பொறுப்பில் விட்டு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாருங்க. ஸோ அதனால் அவர் இதெல்லாம் பார்த்துக்கிட்டாருங்க. பார்த்துக்கிட்டு இப்போ இதுக்கு மேலே மேலேயும் அவர் தான் பார்த்துக்கிறாரு. ஸோ அதனால் ஜன்னல் பொறுப்பு அவர்கிட்ட விட்டுட்டேங்க.
இதனோட டோட்டல் ஃபிக்ஸட் ரேட் என்னன்னு சொல்கிற அவர் நான் வேறு கடையில் கேட்ட அமௌண்ட்டுக்கும் நான் கொடுக்குற அமௌண்ட்டும் இப்போ இந்த வீடியோ கடைசியில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் மரத்தை பார்த்துக்கோங்க, அடுத்து உள்ளே போவோம். இங்கே பார்த்தீங்களா, இதுவும் மகாகனிங்க. மகாகனி இது வந்து 4க்கு 3ங்க. 4க்கு 3ங்க. இதோட சைஸ் 4க்கு 3ங்க, மரத்தோட சைஸு. அப்புறம் இதனோட லென்த்து பார்த்தோமா 5 அடிங்க, ஹைட்டு 3 அடிங்க. 5 அடி 3 அடிங்க. இது வந்து லேடர் டைப்பில் தான் போட்டிருக்கோம். இந்த பூ டைப் கிடையாதுங்க. இது நார்த் ஹால்லேருந்து நார்த் சைடு பார்த்த மாதிரி இந்த ஜன்னலுங்க. அடுத்தது பார்த்தோமா இங்கே கிச்சனுக்கு ஒரு ஜன்னல் இருக்குங்க. 5 அடி நீளத்துக்கு 3 அடி ஹைட்டுக்குங்க இந்த ஜன்னல் வருங்க. இதுவும் பார்த்தோமா 4 இன்ச்சுங்க, 4க்கு 3ங்க, 4க்கு 3 விட்டுங்க. அடுத்தது இங்கே 3க்கு 3 இங்கே ஒரு ஜன்னலுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி கிச்சனுக்கு ஒரு 3க்கு 3 ஒரு ஜன்னலுங்க. அடுத்ததாக லேண்டிங் வருது இல்லைங்களா, லேண்டிங்கில் 4க்கு 6ங்க. 4க்கு 6. எல்லாமே பெரிய ஜன்னல், எல்லாமே வந்து ஓப்பன் டைப்பு தான். இது ஃபிக்ஸடு கிடையாது. இது தேவைப்பட்டால் நம்ம எலிவேஷனுக்காக நம்ம செக்கர் டைப்பில் நம்ம இந்த லீஃப் வச்சுக்கலாங்க. இதுதான் நான் பண்ண போகிறோம். இது ஃபிக்ஸட் கிடையாது. கிளாஸும் ஃபிக்ஸ் பண்ண போகிறது கிடையாது. ஜன்னல்லையும் நம்ம வந்து கீழே வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறது கிடையாதுங்க. இது போல் இருக்கு இல்லைங்களா, இந்த ஜன்னல் போல் ஃபுல்லாக ஓப்பனாக தான் இருக்கும். கீழே வந்து ஃபிக்ஸட் வராது, மரம் எதுவும் குறுக்க வராது, ஃபுல்லாகவே ஓப்பன் பண்ணிக்கலாம். அதே போல் தாங்க இங்கேயும் 3க்கு 4ங்க ஹைட்டு. மகாகனி சைஸ் 4க்கு 3. இங்கேயும் அதே தான் 4க்கு 3, ஹைட்டு 4க்கு 3, சைஸ் இது 4க்கு 3ங்க. இது பார்க்கலாமே, இது மகாகனிங்க 5க்கு 4ங்க. இந்த டோர் ஃப்ரேம் வந்து 5க்கு 4ங்க. அப்புறம் இதோட தான் 5க்கு 4ங்க சைஸு. டோர் ஃப்ரேம் வந்து 5க்கு 4ங்க. இங்கே வந்து ஒரு ஜன்னல் வச்சுருக்கோம் 4க்கு 3ங்க. இது லேடர் டைப்பு, ஹைட்டு 4க்கு 3, சைஸு 4க்கு 3ங்க. 2 வெண்டிலேட்டர் வரும், 2க்கு 2ங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தோமா வெளியே வந்து நமக்கு எவ்வளோ கேட்டாங்கன்னா 1.95, 1.85, 1.90, 2.10 எவ்வளோ கேட்டாங்க. நாம் இவர்கிட்ட பேசுனது 1.60ங்க. 1.60. பட் சைஸ் வந்து அவங்க எல்லாமே 4க்கு 3 தான் போட்டிருந்தாரு, சொல்லியிருந்தாங்க. 4க்கு 3 தான் அந்த கொட்டேஷன். ஆனால் இவரெல்லாம் 5க்கு 3 போட்டிருக்காருங்க. 5க்கு 3 பெரிய விண்டோக்கெல்லாம் 5க்கு 3.
சின்னதுக்கு வந்து இந்த இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 4க்கு 3 தான் பேசணும். நான் இவர் வந்து 5க்கு 3 போட்டிருக்காருங்க. டோர் ஃப்ரேமு 5க்கு 3 தான் போட்டிருக்காரு. ஸோ அதான் ஒர்க் எத்திக்ஸ்ன்னு சொல்லிட்டுங்க. ஏன்னா வளையக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அது நம்மகிட்ட கேட்கவே இல்லை. நான் பேசுனது 4க்கு 3 தான் பேசினேன். பட் அவர் கொடுத்ததெல்லாம் 5க்கு 3 கொடுத்துருக்கா அப்படிங்க. இதெல்லாம் 5க்கு 3 கொடுத்துருக்காரு. இது மேலே இருக்குங்க, அது அடுத்த வீடியோவில் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, மரத்து ஜன்னல் வந்து நம்ம எவ்வளோன்னு வச்சுக்கலாம், ஹைட் எவ்வளோன்னு வச்சுக்கலாங்க. தட்டி வளையுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, தட்டி வளையாது. ஏன்னு கேட்டோமா, அதனோட திக்னஸ் ஜாஸ்தி போட்டோமா, தட்டியோட திக்னஸ் ஜாஸ்தியாக போட்டால் தட்டி வளையாதுங்க. அப்படி இல்லைனா நம்ம செக்கர் போட்டுக்கலாம், குறுக்க குறுக்க போட்டுட்டு நெட்டை போட்டுக்கலாங்க. அப்படி போடும்போது உங்களுக்கு தட்டி வளையாதுங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு ஓப்பன் ஃபுல்லாக நான் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் பேசணும், நீங்கள் பிடிக்கிற தச்சரை பொறுத்து, கார்பெண்டரை பொறுத்து தான் அது அமையும், நம்ம வீடு அமையுங்க. ஸோ நல்ல கார்பெண்டரை பார்த்து உங்களோட வேலையை கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.